இந்த விருது எனக்காக வழங்கப்பட்டது என்று நான் கற்ப கனவு கூட கண்டதில்லை, அப்படின்னு நினைத்தும் பார்ப்பதில்லை. இங்கே பேசிய பெருமக்கள் அத்தனை பேரும் சொன்னது மாதிரி இந்த விருது தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லிம் சமுதாயத்துக்காக வழங்கியிருக்கிற விருதாகும். தமிழ்நாட்டிலே உள்ள முஸ்லிம் சமுதாயம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களுக்கும் மத ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நல்லிணக்கத்தை பேணக்கூடிய வகையிலும் வழிகாட்டி கொண்டிருக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அதனால் இது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய சார்பாக அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு என்று தான் எடுத்துக்கொள்கிறேன். இது தமிழ்நாட்டிலே உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் இலங்கையிலிருந்து சகோதரர் ரவுப் ஹக்கீம் போன்றவர்களும் இங்கே வந்து வாழ்த்துரை சொன்னது மட்டுமல்ல, இன்னும் அடுத்த வாரம் அடுத்த வாரம் மாதமும் இலங்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு விழாவை ஏற்பாடு செய்வதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி காஜாமதி ஹசரத் அவர்களும் மலேசியாவிலும் இப்படிப்பட்ட பா பாராட்டு விழாவை நடத்த முடிவு செய்திருக்கிறார் என்று இங்கு சொன்னார். ஆக தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுவதிலும் எங்கெங்கே சென்றிருக்கிறார்களோ, எந்தெந்த நாடுகளோடு தொடர்பு வைத்திருக்கிறார்களோ அத்தனை இடங்களிலும் இதற்கான பாராட்டு விழா என்ற ஒரு கரு உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த விழாவின் மூலமாக. இதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டிலே தமிழுக்காக வேண்டி ஆயிரக்கணக்கான தமிழ் புலவர்கள், இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் காலங்காலமாக செய்திருக்கிற சேவைகளை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் அவர்கள் உருவாக்கிய இலக்கணங்கள், இலக்கியங்கள், புதிய வகை இலக்கண இலக்கிய வரம்புகள், புதிய வகை இலக்கண தொண்டுகள் அத்தனைக்கும் ஒரு நன்றி சொல்லக்கூடிய வகையில் அல்ல, அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில்தான் இந்த தகைசால் தமிழர் விருதை முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை தவிர வேறு என்று நான் நினைக்கவில்லை. இது தமிழக முஸ்லிம்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே உள்ள முஸ்லிம்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே உள்ள அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இதற்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள், இதை வரவேற்றிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் இதனை செய்ததற்காக, திராவிட மாடல் ஆட்சி நாயகர் செய்த இந்த நல்ல காரியத்தை எல்லோருமே தமிழ்நாட்டிலே உள்ள அத்தனை பேருமே பாராட்டவும் வாழ்த்தவுமாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் கேரளத்து தலைவர்களெல்லாம் இங்கே வந்து இருக்கிறார். கேரளா முழுவதிலும் இதற்கு பாராட்டும் வாழ்த்தும் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறது. இது கேரளா மட்டும் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனீஸ் குமார் இங்கே வந்திருக்கின்றார். குர்ரம் டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார். அவர் மூலமாக அறிந்தது உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் கர்நாடகத்திலிருந்தும் பெங்காலிலிருந்தும் வடநாட்டில் பஞ்சாபிலிருந்தும் குஜராத்தில் இருந்தும் மகாராஷ்டிராவிலிருந்தும் அங்கு உள்ள முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த விருது ஒரு முஸ்லீம் லீக்காரனுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு தமிழ்நாட்டிலே உள்ள அரசு கொடுத்ததற்கு நன்றி சொல்லி பாராட்டுகிற ஒரு நிலைமையை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த விழா நடத்திய அருமை நண்பர்களுக்கு நான் சொல்ல விரும்புவதும் எடுத்துக்காட்ட விரும்புவதும் ஒன்றுதான். இந்த விழாவுக்கு மூல காரணமாக இருக்கிறவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள்தான். அவர்கள்தான் இந்த விழாவுக்கு மூல காரணமாக இருக்கிறார். அவர் எடுத்த இந்த முடிவு தமிழக மட்டும் தமிழகம் மட்டுமல்ல, தமிழக கடல் கடந்த நாடுகளிலும் இந்தியா முழுவதிலும் இது நல்ல முடிவு என்று வரவேற்கக்கூடிய நிலைமையை இன்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிறந்த முடிவை தமிழக முதல்வர் எடுத்திருக்கிறார் என்பதற்காக இந்த விழாவின் மூலமாக அவருக்கு நாம் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவிப்பது நமது கடமையாகும். இப்படி ஒரு நல்ல காரியத்தை செய்த தமிழக முதல்வர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடைப்பட்டாக இருக்கிறோம். அடுத்து இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் நிறைய பேச வேண்டிய கருத்துக்களை வைத்துக்கொண்டு நிறைய சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பேசிய அத்தனையும் பற்றி நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை. மூன்று முக்கியமான செய்திகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டாக இருக்கிறேன். அவர் சையது சாதிக் அலி ஷா தங்கள் அவர்கள் இங்கே ஆசியுரை வழங்கும் போது நமக்கு சொன்னதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு என்ற இந்த அமைப்பு கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களால் வழிகாட்டப்பட்டு இந்தியாவுக்கு ஒரு அமானிதமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இயக்கத்தை மேலும் வலுப்படுத்த வேண்டிய, வளர்க்க வேண்டிய, இந்தியா முழுவதும் பரப்ப வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அந்த பொறுப்பை இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏற்று நடக்க வேண்டும் என்று பணிவான வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகிறேன். இந்த நல்ல ஏற்பாட்டை செய்து நமக்கு நாமே முஸ்லிம் லீகிற்கு பெருமை தேடி தந்த அருமை அபூபக்கர், நமது மாநில நிர்வாகிகள், இந்த மாவட்ட நிர்வாகிகள், தமிழ்நாடு முழுவதும் வந்து கூடியிருக்கிற, கேரளத்தில் இருந்து வந்து பெருமைப்படுத்தியிருக்கிற எல்லோருக்கும் எனது நல்வாழ்த்துக்களை சொல்லி நன்றி, நன்றி, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.